அன்பான உலக இந்தியன் தமிழ் மக்களுக்கு, இந்த தமிழன் தமிழச்சிக்கு, ஒரு forest எப்படி பாதுகாக்கணும் நம்ம, அதை விஷயமாக தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் போட போகிறேன். தமிழன் தமிழச்சி, மிகப்பெரிய காடுங்க அது. தைல மரம் அது ரொம்ப அதிகமாக இருக்கிற ஏரியா இது. அதாவது இந்த காடு வந்து கூடுவாஞ்சேரி, நெல்லிக்குப்பம், திருப்போரூர் போகிற வரையிலும் அந்த தூரமும் போகலாம். இந்த பக்கம் இந்த பக்கம் செங்கல்பட்டு, திருக்கழுக்குன்றம் அவ்வளோ தூரம் போகுங்க. காடு பாருங்கள். காடு வளர்ந்தால் நல்லா இருந்தால் தாங்க மழை நல்லா பொழியும். காடு நல்லா இல்லைன்னா நாடு நல்லா இருக்க வாய்ப்பே இல்லை. காடு நல்லா இருக்கணும், கண்டிப்பாக காடு நல்லா இருக்கணும். காப்புக்காடை காப்போம் மக்களே, காப்புக்காடை, நமது காடுகளை காப்போம், கண்டிப்பாக காப்போம். இது பாருங்க, இப்படியெல்லாம் அராஜகம் நம்ம மக்கள், நம்ம இளைஞர்கள் எப்படி பண்ணுறாங்க பார்த்தீங்களா? நம்ம இளைஞர்கள் எப்படி பண்ணுறாங்க பார்த்தீங்களா மக்களே? இது மாதிரிலாம் பண்ணக்கூடாதுங்க. இப்படி ஒரு காட்டில் வந்து இது போல் அராஜகம் செய்யக்கூடாது மக்களே. இது மாதிரிலாம் பண்ணால் எப்படிங்க காடு நல்லாயிருக்கும்? அடர்த்தியாக இருக்கும். ஒரு மீட்டருக்கு ஒரு, அதாவது ஒன்றரை மீட்டருக்கு ஒரு மரம் இருக்கும். இப்போ பாருங்கள், பல வருஷமாச்சு இதுமாரி பார்த்து.
நமது நாட்டின் காப்புக்காடுகளை பாதுகாப்போம் மக்களே. நமது நாட்டின் காப்புக்காடுகளை பாதுகாப்போம். தயவு செய்து பாதுகாப்போம், கண்டிப்பாக பாதுகாப்போம். இந்த செடியெல்லாம் தாங்க, இந்த செடியெல்லாம் விவசாயத்துக்கு உரமாக உபயோகப்படும். இந்த செடி இந்த செடிகள் விவசாயம் பண்ணல. இப்போ இப்போ நிறைய இருக்குது ஃபாரஸ்ட்டில், நிறைய இருக்குது பாருங்கள். இப்போ நிறைய இருக்குது பாருங்கள். இந்த செடிகள் தான் விவசாயம் பண்ணாதனால இப்போ நிறைய இருக்குது செடிங்க. விவசாயம் பண்ணும்போது இந்த செடிகள் அதிகமாக இருக்காது நம்ம காப்பு காட்டில். இதுதான் அதிகமாக உரமாக உபயோகிப்பாங்க நம்ம உழவர்கள். உழவர்கள் இதுதான், இந்த செடியை தான் உரமாக உபயோகிப்பாங்க, பயன்படுத்துவாங்க. உபயோக உபயோகம் இதுதான், இந்த செடி தான் உரத்துக்கு. ஒன்றரை மீட்டருக்கு ஒரு மரம் இருக்கும். இப்போ பாருங்கள் தைல மரம். மயில் கத்துதுங்களா? மயில் கத்துது பாருங்கள். காடுகள் தாங்க அருமை. இந்த செடியை பார்த்தா எங்கள் அப்பா தாத்தா கூட போயிட்டு அடிக்கடிக்கு போயிட்டு இதை வெட்டி தான் எங்கள் கழனிக்கு போடுவோம். மக்களே, இதை வெட்டி தான் நாங்கள் கழனிக்கு போடுவோம். இது கூட இது எருக்கஞ்செடி, நொச்சிலி செடி, இந்த தையலை இதை கூட பிஞ்சி இருந்த வெட்டி போடுவோம். டியூப் லைட் போட்டிருக்காங்க இங்கே. வேஸ்டானதெல்லாம் தூக்கி வந்து காட்டில் போடுறானுங்க. என்ன தான் பண்ணுறது மக்களே.
இது எஸ்பி கோயிலேருந்து சில மக்கள் இப்படி தான் போவாங்க மகேந்திரா சிட்டிக்கு. வேறு என்ன பண்ணுறது, இப்படி தான் போனோம். பெட்ரோல் விற்கிற விலைக்கு ஷார்ட் ரூட்டு தான் அவங்க மக்கள் போனோம். போனால் பரவாயில்ல, மக்கள் எதுவும் அசுத்தம் பண்ணாமல் இருந்தால் போதும் ஃபாரஸ்ட்டை. இது என்னோடய பைக்குங்க மக்களே. இந்த செடியை பார்த்தா முத்தம் கொடுக்கணுங்க மக்களே. இந்த செடியை முத்தம் கொடுக்கணும். ரொம்ப அன்பான செடிங்க, ரொம்ப அன்பான செடி. ஏன்னா என் பாட்டன் முப்பாட்டன் என் விவசாயத்துக்காக உழவுக்காக யூஸ் பண்ண செடிகள் இதெல்லாம். அதுக்காக அன்பு செலுத்துகிறேன் இந்த செடிக்கு, என் அன்பை காட்டுறேன் இந்த செடிக்கு. ஓ, இயற்கை மேலே அன்பு வைக்கணுங்க. நம்ம குடும்பத்து மேலே எவ்வளோ அன்பு வைக்கிறோமோ அந்தளவுக்கு நம்ம இயற்கை மேலேயும் அன்பு வைக்கணும். நம்ம குழந்தைங்க மேலே எவ்வளோ அன்பு வைக்கிறோமோ அதே மாதிரி நம்ம இயற்கை மேலே அன்பு வைக்கணும். அப்போ தாங்க நம்ம நாடு நல்லாயிருக்கும். காடு எவ்வளோ நல்லா கல் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க இல்லையா? காடு இருந்தால் தானே மழை இருக்கும், மழை இருந்தால் தானே விவசாயம் இருக்கும். இல்லைன்னா விவசாயம் இருக்காதுல்ல. இது காரப்பழம் பாருங்கள், இது பாருங்கள் காரப்பழம், காரப்பழம் பாருங்க, நல்லா இருக்குங்க இந்த பழம். காரப்பழம் பாருங்கள், இப்போ தான் வருது. இன்னும் ரெண்டு வாரத்தில் பழுத்துரும் காரப்பழங்கள். வராங்க நண்பர்கள் யாரோ வராங்க மகேந்திரா சிட்டிலேருந்து.
வணக்கம் அன்பான மக்களே, என் தமிழ் மக்களே, இந்திய மக்களே, உலக மக்களே, தமிழன் தமிழச்சியே.